மோடி அலை அப்படின்னு நாடு முழுவதும் போகும்போது தமிழ்நாட்டில் மட்டும் மோடியா லேடியான்னு சொல்லிட்டு 37 சீட்டு வின் பண்ணவங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அதற்கு பிறகு அந்த கட்சி தொடர்ந்து தோல்வியாவே இருக்கு.
சார், அதுதான் தப்பு. அந்த அம்மா இறந்துட்டாங்க. எடப்பாடியார் போய் எடுத்துன்னு வந்த திட்டங்களை தான் இவர் மீண்டும் மீண்டும் போய் ஓட்டு போட்டாங்க. எனக்கு நல்லா தெரியும், அது நான் ஒத்துக்கிறேன். இப்போ அதே ஜனங்க டாக்ஸியில் போகிறேன், ஒவ்வொருத்தர்கிட்டயும் நான் பேட்டி எடுப்பேன், கேட்பேன் எப்படி இருக்குதுன்னு. கேட்காதீங்க, இந்த ஆட்சி கேவலமான ஆட்சி அப்படின்றான்.
அதிமுக காரங்கள்ட்ட கேட்பீங்களா?
பூம் பா அப்படின்னு ஒரு செய்யாததெல்லாம் சொல்லாததெல்லாம் அறிக்கை, தேர்தல் அறிக்கை சொல்லிட்டு எவனாலையும் அசைக்க முடியாது. ஓப்பனா இப்போ சொல்றேன், பகிரங்கமா சொல்றேன். ஏன்னா அவரு பொதுமக்களை பார்க்குறாரு, கட்சிக்காரங்களை பார்க்குறாரு, தொண்டனை பார்க்குறாரு.
Matrukural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த அரசியல்வாதி, எம்ஜிஆர் மன்றத்தின் மூத்த தொண்டர், அதிமுகவினுடைய ஆரம்ப கால ஒரு தொண்டர், எம்ஜிஆரோடு பயணித்தவர், இப்படி பல சிறப்புகள் நிறைந்தவர் omapodi prasad அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு ஜெயக்குமார் அவர்கள் ராயபுரம் தொகுதியில நின்னவர்.
ஆமா.
அவருடைய மகன் இதுல நம்ம தென் எம்பியா இருந்தாரு.
எம்பியா இருந்தாரு,
இது மகன், பையன், அப்பா அப்படிங்கக்கூடிய ஒரு வாரிசு அரசியல் தானே.
அது தப்பு இல்லை சார்.
அப்ப அது எப்படி நீங்க உதயநிதியும் ஸ்டாலின் அவர்களை மட்டும் நீங்க
சார், நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க. ஜெயக்குமார் பையன் அவங்க அப்பா கூடவே ராயபுரத்தில் நிறைய சர்வீஸ் பண்ணியிருக்கார். அவரும் படிக்கும் போதுல இருந்தே மாணவர் அணியில இருந்திருக்கிறாரு.
திரு உதயநிதி அவர்களும் இளைஞர் அணியில இருந்திருக்கிறாரு.
சார், உன் குடும்ப கட்சி சார் இது.
அது எப்படி குடும்ப கட்சி?
அண்ணா, திமுக யார் கேட்டாலும் சொல்லுவோம் சார் குடும்ப கட்சின்னு. திமுக குடும்ப கட்சி, அண்ணா திமுக மக்கள் கட்சி, ஊருக்கே தெரியுமே சார்.
ஆனால் வந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 39 சீட்டு வாங்கின வெற்றி அடைஞ்சாங்க திமுக. மக்கள் கட்சியாக திமுக நம்ம அப்படி பார்க்கலாமா?
இப்போ நடக்க போறது 2021 நீங்க பார்க்க போறீங்க.
21, 2019 உள்ளாட்சி தேர்தல்.
26ல நீங்க பாருங்க. அதான் சார் அதான் சார், நான் தான் சார்.
எல்லாமே திமுக வெற்றி அடைஞ்சதுனால்
எம்ஜிஆர் ஜெயலலிதாவே தோத்தாங்களே சார். எம்ஜிஆர் ஜெயலலிதா ஜானகி அம்மா தோத்தாங்களே, அது விட்டுறீங்களே. எடப்பாடி யார் தான் தோத்தாரு அப்படின்றதுக்காக கண்டிப்பா பிடிச்சின்னு இருக்கீங்க நீங்க.
ஒரு வெற்றி ஒரு தோல்வி, ஒரு வெற்றி ஒரு தோல்வியாகத்தான் நீங்க சொன்னவங்க எல்லாம் இருந்தாங்க.
ஆமா.
ஆனால் இவர் 2016இலிருந்து 19, 21 உள்ளாட்சி தேர்தல், 24 தொடர்ந்து தோல்வி.
அதுதான் எத்தின் தடவை தான் சொல்றது சார். எங்க தலைவர் பொதுச் செயலாளராக இருந்தார், அந்த கழக நிறுவனர் மக்கள் திலகம் அவர்களே ஒரு தடவை தோத்தார்.
அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா தோத்தாங்க, அதுக்கப்புறம் ஜானகி அம்மாவும் தோத்தாங்க. புரியுதுங்களா? இன்னும் விளக்கம் வேணுமா
2014ல மோடி அலை அப்படின்னு நாடு முழுவதும் போகும்போது தமிழ்நாட்டில் மட்டும் மோடியா லேடியான்னு சொல்லிட்டு 37 சீட்டு வின் பண்ணவங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அதற்கு பிறகு அந்த கட்சி தொடர்ந்து தோல்வியாவே இருக்கு.
சார்? அதுதான் தப்பு. அந்த அம்மா இறந்துட்டாங்க. அந்த அம்மா இருந்தாங்கன்னா அது வேற கதை. எங்களுக்கு நாட்டில் நாங்கள் வந்து ஊர் மட்டும் பார்க்கறது, அதிமுக வந்து ஒரு ஊர் மட்டும் பார்க்கல, நாடு ஃபுல்லாக பார்க்குது. நாட்டில் யார் நல்லா செய்கிறாங்கன்னு பார்க்குது. நல்லவங்களுக்கு கை கொடுக்குறோம், அதில் தப்பு கிடையாது
தமிழ்நாட்டில் உள்ள தொழில்துறையாக இருக்கட்டும், இல்லை வெவ்வேறு வகையான வளர்ச்சிகளாக இருக்கட்டும், சமீபத்தில் இந்தியா நீங்கள் நாடே பார்க்குதுங்கிறனால சொல்கிறேன், நாட்டில் உள்ள பெரிய பெரிய மந்த்லி மேகசின் போன்ற இந்த மேகசின்லாம் தமிழ்நாட்டை முதலிடத்துல கொடுத்துருக்குறாங்களே இந்தியாலேயே, இதே ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையா.
சார். நான் ஒன்று சொல்லட்டுமா? எடப்பாடியார் போய் எடுத்துன்னு வந்த திட்டங்களை தான் இவர் பேஸ்ட் பண்ணி இவர் ஃபோட்டோ போட்டுக்கின்னு நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு நினைக்கிறார் இவர். இவர் ஒன்றும் புதுசாக ஒன்றும் கொண்டு வந்துடல. ஒன்று, பத்திரிகையிலேருந்து சில செய்திகள் எப்படி வர வைக்கணுன்றது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு 75 வயசு. எல்லா கட்சியும் எப்படி செய்திகளை வர வைப்பாங்க, எப்படி பேசுவாங்க, எப்படி பண்ணுவாங்க, எப்படி செய்திகள் வரும்ன்றது, எந்த ஊடகம் எப்படி பேசும், எந்த பத்திரிகை எப்படி பேசும்னு எங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? இது வந்து செட்டிங் பண்ணி எழுத வைக்கிறது இதெல்லாம். இதுதான் இதுலேருந்து வர்றது இல்லை, இதுலேருந்து வர்றது தான் உண்மையான கருத்தாக இருக்கும். உள்ளத்துலேருந்து வந்து எழுதுனா அது கரெக்டாக இருக்கும் சார். செட்டிங்கை வந்து நிற்காது சார்.
இல்லை, உலக நாடுகளை
எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து விழுந்துரும், தெரிஞ்சு போயிடும்.
இந்தியாவை தாண்டி பல மாணவர்கள் இன்னைக்கு விளையாட்டுத்துறையில வின் பண்ணியிருக்காங்க. அவர்களே எங்களுக்கு இந்த அரசு எவ்வளவு முயற்சி பண்ணி கொண்டு போனாங்க, எங்களுடைய வெற்றிக்கு பிறகு இந்த அரசு வந்து எப்படி இருக்குங்கிறத அவர்களே பகிரும்போது, அது உளப்பூர்வமா வரும்போது இதுல செட்டிங்னு நம்ம சொல்ல முடியாத.
நான் பார்த்தோமே சார், சார் பார்த்தோம் சார். சார் செட்டிங் சார், கண்ணுக்கு தெரிஞ்சு செட்டிங் சார்.
எப்படி அமெரிக்கால போய் காட்டுங்களேன், காட்டுங்க.
என்ன ஒன்று காட்டட்டுமா, ஒன்று காட்டட்டுமா, ஒன்று காட்டட்டுமா? ஒரு தம்பி நாங்கள் உலக இதில் வந்து வின் பண்ணின்னு வந்தேன் கோப்புன்னு சொல்லிட்டு இங்கே மவுண்ட் ரோட்டில் வாங்கி எடுத்துன்னு போய் காட்டி, அந்த கோப்பு 2 தடவை மாற்றி மாற்றி காட்டி பெரிய ஊடகத்துலெல்லாம் வந்தது, டிவிலெல்லாம் வந்தது. அது மறந்துட்டீங்களா சார்? என்ன சார் அது தெரியலையா
மற்றது நீங்க இதை நான் எடுத்துக்கிடுறேன். இப்ப மற்ற விஷயங்கள் கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் 150 பேருக்கு மேல உலக நாடுகளுக்குள்ளெல்லாம் போய் பயணித்து அவர்கள் வெற்றி அடைஞ்சு அவர்கள் இந்த அரசை உயர்ந்து பேசும்போது நீங்க அந்த ஒன்றை மட்டுமே சொல்றீங்கன்னா மற்ற 99 நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
சார்? நீங்கள் அங்கே கூட நீங்கள் தப்பு பண்ணுறீங்க.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பார்த்தா பதம் பார்த்தா தெரியும் சார் இந்த கட்சி எப்படி இருக்குது, ஆட்சி எப்படி நடத்துதுன்னு. நீங்கள் எல்லா சாப்பாடையும் அரிசியும் பிடிச்சி பார்க்க மாட்டாங்க யாரும். ஒன்று ரெண்டு பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
நான் 99 பருக்கையுமே நல்ல பருக்கைன்னு சொல்றேன்.
இல்லையே இருந்துதான்
1, 2 வேகாம இருக்கலாம். பட் 99மே நான் வந்து நல்ல பருக்கைன்னு சொல்லியிருக்கேன்.
சார். மக்கள் வந்து பேசுறது ரோட்ல அப்படி நடந்து போகும்போது கேளுங்க சார், உங்க காதுலயே வரும் செய்திகள்.
மக்கள் நல்லதான் சொல்றேன்.
இல்லை இல்லை இல்லை, மக்கள் வெம்பி போயிருக்காங்க. இந்த ஆட்சி மேல எப்போ திறப்பாங்களான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படின்னா
மக்களாட்சி, மக்களாட்சி, மக்கள் சார், ஜனங்க சார், அதுதான் சார்.
நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுக மக்கள் கவுத்திருக்கலாம்.
சார்
இடைத்தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தலில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மக்கள் கவுத்திருக்கலாம்.
நான் சொல்றது கேளுங்க, நாங்கள் சொல்றது நல்லா கேளுங்க. திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை நம்பி அவங்க சொன்ன வாக்குறுதிகளை, பொய்யான வாக்குறுதிகளை நம்பிட்டாங்க ஜனங்க, நம்பிட்டாங்க, பக்காவா நம்பிட்டாங்க. மீண்டும் மீண்டும் போய் ஓட்டு போட்டாங்க. எனக்கு நல்லா தெரியும், அது நான் ஒத்துக்கிறேன். இப்போ அதே ஜனங்க காரி தூணு துப்புறாங்க. நான் கண்ணால பார்க்குறேன், நான் ஆட்டோவில் வர்றேன், டாக்ஸியில் போகிறேன், ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் பேட்டி எடுப்பேன், கேட்பேன் எப்படி இருக்குதுன்னு. கேட்காதீங்க, இந்த ஆட்சி கேவலமான ஆட்சி அப்படின்றான்.
அதிமுக காரங்கள்ட்ட கேட்பீங்களா?
நான் ஏன் அதிமுக எனக்கு என்ன தெரியுமா? எவனோ ஒருத்தன் வரான், வரம்பப்போ இப்போ கூட நான் வரம்பப்போ கேட்டேன். கேட்டாக்கா சார் இந்த ஆட்சி நல்லா இல்லை சார். நான் பொதுவாக கேட்பேன், எப்பா உனக்கு எந்த ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும்பா அப்படின்பேன். எது எந்த ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு கேட்டாக்கா, சார் இப்போ நல்லா இல்லை சார் அப்படின்னுவான். எது இப்போ நல்லா இல்லை சார் அப்படின்னு. அதிமுக ஆட்சி எப்படி இருந்தது? சார் அது நல்லா இருந்தது சார், எல்லாமே அங்கே கட்சிது சார்.
ஆனா நான் நாடாளுமன்றத்துல ஏன் அப்போ வரல?
அதுதான் சார் இந்த அந்த தேர்தல் அறிக்கை தான் மாய மாய பூதம், புரியுதுங்களா? ஜி பூம் பா அப்படின்னு ஒரு செய்யாததெல்லாம் சொல்லாததெல்லாம் அறிக்கை தேர்தல் அறிக்கை சொல்லிட்டு இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க
90% வந்து திமுக செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளே பார்க்கிறோம்.
சார். காரி மொழிறாங்க சார், காரி தூணு துப்புறானுங்க. அவங்க செயல்பாடுகளை, ஆட்சி முறையை புரியுதுங்களா? மக்கள் வந்து வெம்பி போய் கிடக்குறாங்க. வீட்டு வரி ஏறிச்சு, எடப்பாடி பீரியட்ல ஏறிச்சா?
இல்ல, நான் இன்னொன்னு கேட்கிறேன்.
நீங்க எல்லா துறையிலையும்
இல்ல, திரு ஸ்டாலின் அவர்கள் போகக்கூடிய இடம் முழுவதுமே இரண்டு சைடுமே மக்கள் அவ்வளவு வரவேற்கிறாங்க. அதே மக்கள் தான் வரவேற்கிறாங்க. நானே பல வீடியோக்கள் லைவாவே பார்த்திருக்கிறேன். அவ்வளவு மக்கள் வரவேற்கிறாங்க, ஆனந்தமா வரவேற்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் குழந்தைகள் கூட அவரை வந்து ஆனந்தமான முறையில பார்க்கிறாங்க. இவ்வளவு அடுத்த தலைமுறைக்கே வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து உயர்ந்து பார்க்கும்போது அவருடைய ஆட்சி நல்லா தானே பண்ணியிருக்கிறார்.
அது என்னன்றது 2026 தெரிஞ்சிடும் சார். நீங்கள் பார்த்தது 2026 ரிசல்ட் தெரியும். புரிஞ்சுங்களா? எல்லாம் செட்டிங் சார். எடப்பாடியார் வர்ற கூட்டத்தை பார்த்தீங்களா நீங்கள்? காஞ்சி போன முகம், லேடிஸு அவரை பார்த்துட்டு அவங்க செல்ஃபி எடுக்கிறாங்க.
ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி போற கூட்டத்திலையுமே செல்ஃபி எடுக்கிறாங்க, திரு விஜய் அவர்கள் போற கூட்டத்திலையும் செல்ஃபி எடுக்கிறாங்க.
சார் செல்ஃபி எடுக்கிறவனை படால்னு அடிச்சானே சார் ஸ்டாலின் ஐயா.
யார் அடிச்சா?
நாங்கள் கட்டமா ரயிலில் போனாக்கா அடிக்கிறான்
அது அவன் அந்த பையனே இல்லைன்ட்டாப்லையா
சார். நான் சார் அவன் இல்லைன்னு சொல்ல சொன்னாங்க. அடி வாங்கினது தெரியும், எல்லா ஊடகத்துலேயும் வந்துச்சு, எல்லா யூடியூப் சேனலில் வந்துச்சு, எல்லா டிவிலையும் வந்துச்சு. எடப்பாடி இப்பவும் சொல்கிறேன், அதிமுக அவரு உயிரோடு இருக்கிறவர்களும், எடப்பாடியார் உயிரோடு இருக்கிறவங்க அதிமுக அசைக்க முடியாது சார். எவனாலையும் அசைக்க முடியாது. ஓப்பனாக இப்போ சொல்கிறேன், பகிரங்கமாக சொல்கிறேன். ஏன்னா அவர் பொதுமக்களை பார்க்குறாரு, கட்சிக்காரங்களை பார்க்குறாரு, தொண்டனை பார்க்குறாரு, எல்லாரையும் பார்க்குறாரு. அதுதான்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி சார், நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.